ஹலோ இந்திரஜா,
ஹலோ,
எங்கே போகிறீங்க?
போர் அடிக்குது, வெளில போகிறேன்.
வெளியே போறியா? ஸோ மக்களை, இது வந்து எங்கள் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்காக நாங்கள் தண்ணி வச்சுருக்குது. ஸோ இந்த தெருவில் நாங்கள் வந்து ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் Street dogs தண்ணி கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஆல்ரெடி நாங்கள் ஹெச்எஃப்ஐயோட சேர்ந்து நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதுதான். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டாக்ஸுக்கு தண்ணி வச்சுருக்கிறது. சேம் அதே மாதிரி தான் ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கும் இரண்டு இடங்கள் தண்ணி வச்சுருக்கோம். சொல்லுங்கள் இந்திரஜா.
எஸ்,
ஸோ அந்த சம்மரில் Street dogs தண்ணி வைக்க சொன்னீங்க, வச்சாச்சு.
ஆமாம் வச்சாச்சு. அண்ட் இன்னும் நிறைய பவுல்ஸ் வாங்கி இங்கே எங்கே இன்னர் அரௌண்ட் ஸ்ட்ரீட்ஸில் பவுல்ஸ் இல்லையோ வைக்க போகிறோம். இப்போதைக்கு ஒரு 4 ஸ்டாக்கில் வச்சுருக்கோம் இந்த தெருவில் ஃபுல்லாக வைக்கிறதுக்கு. இன்னும் பக்கத்து தெருவில் நிறைய இங்கே நிறைய Street dogs இருக்கிறது, ஒரு 20-25 கிட்ட இருக்குது. ஸோ அதனால இன் அண்ட் அரௌண்ட் ஸ்ட்ரீட்ஸில் வச்சோன்னா அவங்களுக்கும் சம்மர் டைமில் ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா குட்டி நாயெல்லாம் நைட் வந்து பார்க்குற அவ்வளோ அழகாக தண்ணி குடிக்குது. ஸோ ஒரு உருப்படியான விஷயத்தை தான் பண்ணியிருக்கோன்ற ஒரு மன சந்தோஷம், அவ்வளோதான்.
சிறப்பு.
ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பா போகலாம். ரொம்ப ஒரு மாதிரி டேண்டாக கேவலமாக இருக்க மாதிரி ஃபீல் வந்துச்சு. ஸ்பா ஹெட் மசாஜ்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. போகலாமா?
போலாம்.
எஸ், இப்போ நாங்கள் வந்து ஆட்டாமல் வண்டி ஓட்டுங்க கிளம்பிட்டோம்.
ம்
இப்போ தான் ஃபுல்லாக நம்ம இந்த dogs பற்றி பேசிகிட்டே இருந்தோம். ஆ சொல்லுங்கள், கேள்வியை மறந்துட்டேன்.
ம் ஸோ அந்த ஹெச்எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன், எனக்கு டக்குன்னு அம்னீஷா மாதிரி அந்த ஒரு ஸ்பாட் பிளாங்க் ஆகிட்டேன்.
சரி சரி சரி.
ஆமாம், இப்போ ஹெச்எஃப்ஏவோட நம்ம வந்து ungal Pandiyamma சேர்ந்து நிறைய பவுல்ஸ் வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் நிறைய இடத்துல வந்து தண்ணி இல்லை. தண்ணி லைக் வந்து அப்பார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க, அவங்க அழகாக ஒரு பவுல் வைக்கலாம், மேபி பவுல் இல்லாதனால வைக்கலாம். ஸோ நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் கேட்டுட்டு பவுல் வைக்கலான்ற ஒரு ஐடியா இருக்குது, பிளான் பண்ணுறோம் ஹெச்எஃப்ஏவோட.
இல்லை, மோஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே நாய் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் Street dogs வந்து அவங்க சுத்தமாகவே தண்ணி தர மாட்டாங்க.
ம்
அதை வச்சாலுமே நிறைய இடத்துல பிரச்சனை வருது. என்னென்னா இப்போ ஒரு சில ஸ்ட்ரீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா Street dogs தண்ணி வைக்கிறதுனால பெரிய சண்டை வந்து ரீசெண்டாக நியூஸோட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் ஹெச்எஃப்ஐ பரவாயில்ல, நிறைய அனிமல்ஸ் ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பெரிய பாராட்டுக்கள்.
எஸ், அதே மாதிரி நம்ம ட்ரஸ்ட் மூலியமாக நிறைய டாக்ஸ்க்கு பண்ணியிருக்கோம்ல மாமா.
ஆமாம், நம்ம நிறையா ஃப்ளட்டு டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா தொடரும் சார்பாக நிறைய dogs ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம்.
ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா எனக்கு இப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்று ஆரம்பித்தோம். நம்ம பசங்க எல்லாமே கொஞ்சம் பயப்படாமல் டாக்ஸை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து அது பண்ணது நிறையா பண்ணியிருக்கோம் அதில்.
சிறப்பு.
ம் ம் அப்புறம் உனக்கு ஒரு கதை சொல்லவா? அதாவது ஒரு புரளி கதை அது.
ஆ ஆ
ஏன் நாய் வந்து வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி.
ஏன் வளர்க்கணும்?
அதாவது ஏன் நாய் வளர்க்கணும்,
ஏன்னா அது வந்து நம்மளை காப்பாற்றும்.
பூனை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏன்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு கதை. இப்போ பூனை முடியெல்லாம் ஈஸியாக நம்ம மூக்கில் போயிடும், அதனால ஆஸ்துமா அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்.
பட் அது அப்படிலாம் பார்த்தோம்னா எவ்வளோ பேர் பூனை வளர்க்குறாங்க, அவங்க எல்லாமே நல்லா தான் இருக்காங்க.
நிறைய பேர் பர்ஷியன் கேட்லாம் அவ்வளோ விருப்பப்பட்டு வளர்க்குறாங்க.
ஆமாம். ஸோ இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வெயில் வெளிச்சம் அந்த இது மூஞ்சி தெரிய மாட்டேங்குது.
ஓ சாரி சாரி.
அதுக்கு நான் அப்படியும் போயிடாதீங்க, இப்படி வச்சுக்கோங்க.
அன்னைக்கு டேடி பண்ண மாதிரி இந்த கை வலிக்குது.
வலிக்குதா? வலிக்கணும். அப்போ அவருக்கு அப்படி தானே வலிச்சிருக்கும்.
அவர் ஒரு நாள் தான் பிடிச்சார், நான் எத்தனை நாள் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன்.
ரைட்டு.
சொல்லுங்க, கண்டினியூ இந்த கதை.
இது என்னன்னா அதுக்கு ஒரு புரளி கதை இருக்கும்.
ஆ,
என்னன்னா ஜெய்சியெல்லாம் என்ன சொல்லுவான், அப்புறம் சொன்னாங்க வர்ற ஒரு கதை அப்படின்ற மாதிரி. அது என்னன்னா வீட்டில் வந்து பூனை வளர்க்கக்கூடாதான்.
என்ன கதை?
ஏன் பூனை வளர்க்கக்கூடாதுன்னா, பூனை வந்து இந்த வீட்டில் வந்து ஆளுக்கு வரக்கூடாது, குழந்தையே பிறக்கக்கூடாது, இந்த வீடு வந்து இந்த வீட்டில் வந்து வேறு யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்குமா.
ம் ம்
ஏன்னா இப்போ வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்க என்ன பண்ணுவோம், டீ போட்டு கொடுப்போம், பால் போட்டு கொடுப்போம், இதெல்லாம் பண்ணுவோம்ல.
ம் ம்.
இப்போ அவங்களுக்கு போட்டு கொடுத்தோம்னா இந்த பூனைக்கு பால் இருக்காதுல்ல. ஸோ அதனால இது வந்து இப்படி வேண்டிக்குமா.
ஆமா, அட லூசு பயப்பிள்ளைங்களா.
இதே நாய் என்ன பண்ணும்னா, ஐயோ இந்த வீட்டுக்கு நிறைய விருந்தாளி வரணும், ஐயோ இந்த வீட்டுக்கு வந்து நிறைய குழந்தைகள் பிறக்கணும், இந்த வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா இருக்கணும், நிறையா சம்பாதிக்கணும், நிறைய கறி மீன் வாங்கி தின்னணும் அப்படின்னு நினைக்குமா.
ம். ஆ. ம்.
ஏன்னா அப்போ நிறைய பேர் வந்தாங்கன்னா எலும்பு வரும்.
நிறைய எலும்பு வரும்.
அப்புறம் யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கறி எடுப்பாங்க, அவங்களுக்குலாம் வந்து நிறைய சோறுலாம் ஆக்கி போடுவாங்கல்ல, அதில் அவங்க வந்து பத்தலை போதுன்னு வச்சிட்டோம்னா அது அப்படியே நாய்க்கு வந்துடும்ல.
ஆமா
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு நல்லா இருக்கணும்னா நாய் வளர்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை வந்து சொல்லுவாங்க.
ஆமா. ஆனா இது ஒரு கதை தானே, உண்மை கிடையாதுல்ல.
கதை தான், உண்மை கிடையாது, உண்மை மாதிரியே சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில தான்
சரி, அப்ப எந்த ஊர்ல சொன்னாங்க? மதுரையில மட்டும்தான் இப்படி சொல்லுவாங்க.
இல்லை அப்படிலாம் சொல்லும்போது அது செம்ம தான் இருக்குது. இதை போய் நான் வந்து ஒரு தடவை ஜெய்சன்ட்ட போய் சொன்னேன், என் ஃப்ரெண்டுகிட்ட, மாப்பிள்ளை இந்த மாதிரி கதை அந்த மாதிரி.
ஆ. ம்
அவன் விழுந்து விழுந்து சிரிச்சு இந்த மாதிரி அதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ ரீசனாக சொன்னான், மாப்பிள்ளை நீ அந்த கதை நீ சொல்லும் போதே தெரியுமா நீ பெரிய டேரக்டர் ஆயிடுவேன்னு அப்படின்னு. ஏன் அந்த கதை நான் சொல்லலடா, அது இன்னொருத்தவங்க சொன்னதுடா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அது ஒரு மறக்க முடியாத சம்பவம்.
ஆமா, கூடிய விரைவில் இந்த ஜெய்சன் யாருன்றதை நாங்கள் காமிக்கிறோம். ரொம்ப விழாக்களை நீங்கள் நிறைய வாட்டி சொல்றீங்க, நீங்கள் யோசிப்பீங்க. அது இல்லாமல் நான் நிறைய சொல்லியிருப்பேன், மாமா சொல்லியிருப்பாரு.
என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு இப்போ வந்து அவர் ஒரு டாக்டராக இருக்காரு.
டாக்டர். இதில் என்ன கொடுமைனா, நம்ம வீட்டில் இருந்து 10-15 நிமிஷம் தான் ட்ராவல் அவரோட வீட்டுக்கு. இன்னும் எங்களால் போக முடியல. அவர் எங்கள் வீட்டுக்கு வர சொல்ல வர முடியல. கொடுமை அதுதான்.
இந்த மாதிரி நீங்கள் இந்த நண்பர்களை வந்து
அண்ட் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, மொதல் ஒய்ஃபுக்கும் மே 17 பர்த்டே, ரெண்டாவது ஒய்ஃபுக்கும் மே 17 பர்த்டே, ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் பர்த்டே.
ஆமாம் ஜெய்சனுக்கும் பாப்பாவுக்கும் ஒரே நாள் பர்த்டே.
ஜெய்சன் அண்ணாவோட அண்ணாக்கும் அன்னைக்கு தான் பர்த்டே. ஸோ நாங்கள் 3 பேர் அப்படியே ஒரே நாள் பர்த்டே.
அவன் வந்த அப்புறம் ஒரு சில ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நம்ம பேசுவோம்.
ஆமாம்.
ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது அவனுக்காக சண்டை போட்டது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது நம்ம கொஞ்சம் அராத்து, ஏன்னா தமிழ் மீடியம் வேறு, பாய்ஸ் ஸ்கூல் வேறு.
ம்
ஸோ உலக சேட்டை நம்ம. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்காக நான் நிறைய சண்டைலாம் போட்டிருக்கேன். மாசாக இருக்கும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மல்லு ஸ்டைலில் இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம்.
சிறப்பு.
நீங்கள் அதெல்லாம் வந்து வரும்போது நம்ம கேட்கலாம். சரி, இப்போ நமக்கு திரும்ப back to the farm to content.
ஆமாம். ம்.
So நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு தண்ணி வைங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றி உள்ள ஜீவன். ஸோ dogs மட்டும் இல்லை, பறவைகளுக்கு வைக்கலாம்.
இல்லை உங்களுக்கு வந்து எனக்கு பவுல்ஸ் வேணும், இந்த மாதிரி எனக்கு இல்லை, எனக்கு நான் வைக்கிறதுக்கு ரெடி, பட் ஆனால் நீங்கள் வச்சிருக்க மாதிரி அந்த சிமெண்ட் பவுல்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஐ மீன் சாரி, உங்கள் காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுங்க. நான் அதுக்கு என்ன அரேஞ்ச்மெண்ட்டோ நான் கண்டிப்பாக பண்ணி தரேன் உங்களுக்கு. ஓகே, ஹெச்எஃப்ஏ மூலயமா ஒரு ஹெச்எஃப்ஏ காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம், நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஹெச்எஃப்ஐயும் கான்டாக்ட் பண்ணலாம்.
இல்லை எனக்கு வந்து இப்போது வீடியோ பார்த்துருக்கீங்க, கீழே வேணும்னாலும் என் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். நான் வந்து ஹெச்எஃப்ஏ மூலயமா உங்களுக்கு பவுல்ஸ் வந்துடும் வீட்டுக்கு.
ஹெச்எஃப்ஐ வந்து ஆல் ஓவர் சென்னை மட்டும் தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட் கிடையாது.
ஆமாம்
மற்ற டிஸ்ட்ரிக்டில் வேணும்னா நம்ம தான் ரெடி பண்ணணும்.
ஆமாம், பிளான் பண்ணுறோம்.
ஸோ அது cement Pavul தான் வேணும்னு அவசியம் இல்லைங்க.
That's on going plan.
நம்ம ஒரு பூத்தொட்டி, ஒரு வேஸ்ட் பவுல்ஸு, ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சிடலாம்.
ஆமாம்
ஸோ இது எல்லா பறவைகள் விலங்குகள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து உணவளிப்போம் இந்த சம்மரில். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்.
தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இன்னொரு விஷயம் சொல்லி தருவா பாப்பா.
என்ன மாமா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள் என்னென்ன பழங்கள்?
ம். மாப்பழா வாழை.
மா, பலா, வாழை. பலாப்பழம் ரேரு, நம்ம அந்த டயத்துல தான் கிடைக்கும்.
ஆமாம்.
மாம்பழம், அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீத்தாப்பழம், தர்பூசணி, இதெல்லாம் வந்து கிர்னியில் வந்து விதை இருக்காது, ரைட்டு விட்டுரு.
தர்பூசணி, கிர்னி.
இப்போ மாம்பழம், தர்பூசணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குமா?
ஓகே. ஆ, கிர்னியில் யார் சொன்ன விதை இருக்கு? அது இருக்குமே. அது அந்த விதையை எடுத்து வெளியில போட்டுட்டு தான் உள்ள அந்த கிண்டுவாங்க அந்த சதையை.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த சம்மர் சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்கள் இருக்கக்கூடிய விதைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது.
ம் ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் கழிச்சு தூக்கி போட்டோம், எவ்வளோ நாள் கழிச்சு அது மேலே தண்ணி பட்டாலுமே அது செடியாக முளைச்சிரும்.
ஆமாம்.
இப்போ நீ ஒரு மாம்பழம் சாப்பிட்ற, ஒரு பலாப்பழம் சாப்பிட்ற, ஒரு சீத்தாப்பழம் சாப்பிட்ற, இந்த மாதிரி விதைகள்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு கவரில் போட்டு வச்சுக்கணும்.
ம் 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 ம்.
இப்போ நீ ஹைவேல வந்து ஊருக்கு போயிட்டுருக்க, மதுரைக்கோ இல்லை வந்து அவங்க சொந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணுவீங்க. இப்போ நிறையா பேர் குழந்தையில கூப்பிட்டு பாட்டி வீட்டுக்கு போகிறேன், அத்தை வீட்டுக்கு போகிறேன், பெரியப்பா வீட்டுக்கு போகிறேன்னு.
ஆ. ம்.
அப்படி போகும்போது என்ன பண்ணணும்னா அந்த அந்த வந்து அந்த ஹைவேல காலியான இடம் இருக்கிற இடத்துல தூக்கி போட்டு போனால் போதும். அங்கிட்டு ஒரு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யும். மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா அந்த மழை தண்ணி பட பட அந்த அந்த விதை வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கி தண்ணி பட பட அது ஒரு செடியாக முளைச்சிடும்.
ஆ. ஆனால் நீங்கள் நல்ல விஷயம் சொல்லி தரீங்க. ஆனால் ஸ்வச் பாரத்ன்றது ஒரு ஞாபகமே நீங்கள் வச்சுக்கலையே.
ஸ்வச் பாரத்தில் பிளாஸ்டிக் இதை தான் போடக்கூடாது. பிளாஸ்டிக்கு, இந்த சரக்கு அடிச்ச கப்பு போடுறது, நீங்கள் வந்து பெப்சி குடிச்சிட்டு பாட்டிலை தூக்கி போடுறது, அப்புறம் யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டில் சாப்பிட்டுட்டு அந்த பிளேட்டை தூக்கி போடுறது, இதுதான் ஸ்வச் பாரத் தவறு.
ஆ.
நீங்கள் வந்து மக்கும் கழிவுகளை தாராளமாக நீங்கள் கீழே போடலாம். நீங்கள் சிட்டியில், ரோட்டில், வீட்டு வாசலில் போடுறத விட நீங்கள் வெளி இடங்களில் நீங்கள் மக்கும் குப்பைகளை போட்டிங்கன்னா அது உரமாகும். அதுலேயும் இந்த மாதிரி இது பழங்களோட விதைகள் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீ தூக்கி போட்டிங்கன்னா அடுத்த ஒரு 2 மாதத்தில் மழை வந்துடும். அது மூலமாக அந்த செடிகள் முளைக்கும். உங்களுக்கே தெரியாமல் ஒரு பெரிய விஷயம் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் பாண்டியம்மாக்கு.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து spa போயிட்டு இருக்கோம்.
ஸ்பா போயிட்டுருக்கோம். Spa spa
ஸ்பானா அது வந்து இது hair spa, facial, foot massage.
hair spa, foot massage, facial
So studio walk already நீங்கள் அது அங்கே நான் போய் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்களா? எஸ், அங்கே தான் போகிறோம்.
ஸோ அங்கே தான் இன்றைக்கி போகிறோம். இது வந்து செகண்ட் சிட்டிங்.
ஓகே, பார்த்தீங்களா இந்த couple combo dress? This is from Danny boy.
ஆமாம், Danny designer Danny அவர்களின் கைவண்ணத்தில் கப்பல் காம்போ.
கப்பல் காம்போல கப்பல் காம்போ, கப்பல் காம்போ.
கப்பல் காம்போ.
அப்புறம் கேட்குறீங்க, நீங்கள் ட்ரெஸ் எங்கே வாங்குறீங்க, ட்ரெஸ்ஸு டிசைன் பண்ணுறதுங்க எங்கே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம், காஸ்டியூம்க்குனே ஒரு ட்ரெஸ்ஸு நீ ஒரு வீடியோ போடணும். ஆமாம், அந்த இதெல்லாம் கவுனு சுடிதார்லாம் கேட்குறாங்க.
So I am from Louis Vuitton. ஓ, அது ஹேண்ட்பேக் பிராண்டோ, அந்த மாதிரி பெரிய பிராண்டில் போய் எடுக்கவே மாட்டேன். சத்தியமாக அந்த மாதிரி பிராண்டடே நான் எடுக்கவே மாட்டேன். ஏன்னா அது ஒன்று அதே குவாலிட்டி, அதை விட பெட்டர் குவாலிட்டியில் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ். அதுக்கு நான் பிராண்ட்ஸை வந்து நான் தப்பாக சொல்லலை. If you are interested in பிராண்ட்ஸ்னால் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். பட் நம்ம ரீசனபிளாக பட்ஜெட்டில் வாங்குறது எப்படின்றத நான் பார்ப்பேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து நான் போடுற உடை கம்ஃபர்டபுளாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும்.
Ungal Pandiyamma பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் திங்ஸஸோட இந்த நியூ ஆண்டர்பனர்ஸ் கிரியேட் பண்ணுறாங்களா அந்த மாதிரி திங்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி அவங்க வாங்குவாங்க.
ம் எஸ்,
அவங்க போடுற பாதி ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஆண்டர்பனர்ஸாக சில பேர் தச்சு கொடுக்கக்கூடிய புதுசாக ஆரம்பிச்சக்கூடிய பொட்டிக்கு, ஸோ அந்த மாதிரி எடுத்து தான்.
ஆமாம்
கண்டிப்பாக நீங்கள் அவங்க வந்து ஒரு வீடியோ நான் போட சொல்கிறேன், ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக காட்டி காட்டி எங்கெங்கே வாங்குறேன்னு.
ஆமாம்
சொல்ல போனால் ஒரு 5லேருந்து ஒரு 6 பொட்டிக் கடை இங்கே இருக்குது. அதில் தான் மாற்றி மாற்றி வந்து ரெடி பண்ணுவாள். என்ன பாப்பா, நீ அதை ஒன்று பண்ணி விட்ரு.
ஆமாம், கண்டிப்பாக அதை பண்ணுறேன்.
ஆமாம், நிறையா பேர் கேட்குறாங்க.
எஸ், அது நம்ம என்னோடய ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் நான் பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லை. ஃபோன் கேஸை சொல்கிறீங்களா? எக்கச்சக்க கேஸ் வாங்குவேன். 50 ரூபாலேருந்து ஒரு 500 வரைக்கும் தான் என் பட்ஜெட் கேஸ்க்கு. அதுக்கு மேலே நான் வைக்க மாட்டேன். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இவரே வாங்குறேன்னு சொன்னால் நான் வாங்க மாட்டேன் அப்படின்றவேன். ஸோ அதெல்லாமே ஒரு அழகான ஒரு வீடியோ போடுறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So until that, stay tuned to our channel. Okay, bye. மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க.
Take care.
டாட்டா, பாய் சொல்லிடுங்க.
Bye.